போட்டுக்கிற சொக்கா, துணி, நாம் இருக்கிற வீடு, எதை எடுத்து பார்த்தாலும் எதாயுதும் நாம் செய்தோமா? அப்ப எப்படி வந்தது? உலகம் முழுவதிலும் உள்ள மக்கள் குலம் உற்பத்தி செய்த பொருட்கள் அத்தனையும் யார் எங்க இருந்தாலும் ஒருத்தருக்கு அவங்க பங்கு வந்து எடுத்துப்போம். இப்படி எனக்கு இந்த உலகம் முழுவதும் சேர்ந்து இவ்வளவு நன்மை அளிக்கக்கூடிய பொருளெல்லாம் கொடுத்துக்கிட்டேன், என்னால இந்த உலகத்து நன்மைக்கு என்ன செய்ய முடியும்? இங்கதான் மனிதன் மனிதனாக வாழ முடியும். பிறர் நலன் காத்து பிறர்க்காகவே உதவணும்னு சொன்னா வேற ஒண்ணும் இல்லை, பிறரால்தான் வாழறோம். நாம் உலக பிரஜைகள்ல ஒரு ஒரு குறிப்பிட்ட ஆள். அப்போ உலகம் முழுவதும் சேர்த்துத்தான் நாம வாழ வைக்கிறது, நாம வாழல. ஆகையினால உலகத்தை மதித்துத்தான் வாழணும். இந்த அளவுக்கு இதுவரையில உணர்ந்த தெளிவையெல்லாம் வைத்து உயர்த்தி நிறுத்தி கொண்டு நாம் வாழ்க்கையை தொடங்குவோம், நாமும் வாழ்வோம். வாழ்க வளமுடன்.